வணக்கம், நான் பிரதீஸ்வரன், கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. நண்பர் எழிலரசன், மொய்தீன் பாய் இவங்க ரெண்டு பேரும் ஒளிமுதுப்பேட்டையில் ஒரு இரும்பு கடை நடத்திட்டு வராங்க. அந்த பகுதி, அந்த இரும்பு கடையானது பால்செட்டி சத்திரம் உட்பட்ட காவல் நிலையத்துக்கு வருதுங்க. அந்த காவல் நிலையத்தை பணிபுரிகிற திரு சுரேஷ் வாகன ஓட்டுநர் அவர் என்ன பண்ணுறாரு, இவங்களை தொடர்ந்து கார்னர் செய்கிற விதமாக, இவங்க என்ன மிரட்டும் விதமாக என்ன பண்ணுறாருன்னா வந்து மாமூல் கேட்குறாரு. நீங்கள் ஒழுங்காக கடையை நடத்தணும்னா எனக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் மாமூல் கொடுத்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து கட்டாயப்படுத்துகிறார். அப்படி இல்லாத தராத பட்சத்தில் கடை வாசலில் நின்ன வாகனத்தை நவுத்தி வைக்கும்படி நைட்டு 12 மணிக்கு வந்து சொல்கிறாருங்க. கடையில் டிரைவர் யாரும் கிடையாது. கடையில் இந்த நபரை ஊழியர்கள் என்ன பண்ணுறாரு, எழுப்பி போய் வண்டி எடுங்கன்றாரு. அந்த பசங்க போய் வண்டி எடுத்த உடனே நீ லைசன்ஸ் இல்லாமல் ஏன் வண்டி எடுக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு 11,500 ரூபாய் அவர் வந்து அபராதம் கட்ட சொல்லி ஒரு ரிசிப்ட் கொடுக்குறாருங்க.
வீடியோ அத்தாட்சி
இதுக்கான அத்தாட்சி ஆதாரங்கள் எங்களிடம் வீடியோ அத்தாட்சி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அங்கே இருக்க சுற்றி இருக்க பல கடைகளில் இவர் 1000 ரூபா 200 ரூபா கேட்டு மாமூல் கேட்டு மிரட்டுதா எங்ககிட்ட அழைபேசி ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது.
2000.
இது போன்ற சிறு வணிகர்களை துன்புறுத்தும் வகையில் நடந்து கொள்ளும் இது போன்ற வாகன காவல்துறை திரு சுரேஷ் என்ற நபரை நீங்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கிறோங்க. இதனால் ஒரு சிறு வணிகர்களோட தொடர்ந்து அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆறாரு.
அதே மாதிரி மிரட்டி சிலிண்டர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாரு.
இவங்க மன உளைச்சலுக்கு ஆறாரு. இது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
சமையல் செய்து சாப்பிட்ற சிலிண்டர். நான் வாலாஜாபாத் பகுதியில் வசித்து வருகிறேன். நானும் மொய்தீன் பாய் என்பவரும் சிவிஎம் நகர் பகுதியில், காஞ்சிபுரம் உளிமப்பேட்டை சிவிஎம் நகர் பகுதியில் பழைய இரும்பு கடை கூட்டாக சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மேலே எந்த ஒரு புகாரும் எந்த வித குறுக்கு வழியான ஒரு சில பொருட்களை வாங்குவதா பேர் கெட்ட பேர் நேம் இல்லை. எங்கள்கிட்ட தகுந்த வீடியோ ஆதாரத்தோடு நாங்கள் தொழில் நடத்திகிட்டு இருக்கோம். அதனால் யாருக்கும் எந்த பயமும் பயப்படாத நாங்கள் தொழில் பண்ணுறோம். யாருக்கும் எதுவும் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் பாலுசெட்டி சாத்திரம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட
ஜீப் டிரைவர் சுரேஷ்
இன்ஸ்பெக்டர் ஐயாவோட ஜீப் டிரைவர்னு சொல்லிட்டு வந்த சுரேஷ் என்பவர் அடிக்கடி வந்து கடைக்கு மிரட்டி பணம் கேட்குறது, சிலிண்டர் எடுத்துன்னு போயிடுறது, பசங்க சாப்பாடு செய்ய வச்சு அந்த சிலிண்டர்லாம் எடுத்துன்னு போயிடுறது, ஒரே அராஜகம் பண்ணுறது, நீ மாதம் காசு கட்டலைன்னா தொழிலே பண்ண முடியாதுன்ற மாதிரி மிரட்டுறது, இந்த மாதிரிலாம் செய்து வர்றாரு.
சிலிண்டர் எடுத்துகிட்டு போகிறாரு. கடை வாகனத்தை ஓரம் விடு.
இதனால் ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டு இருக்கும் தருவாயில் நேற்றைய தினம் இரவு ஒரு 12 மணி மேலே வந்து கடையில் உள்ளே தூங்கிட்டு இருந்த பசங்களை எழுப்பி அந்த வண்டியை தூக்கி ஓரம் விடுன்னு சொன்னோடனே மிரட்டினதில் பயத்தில் அச்சப்பட்டுன்னு வண்டியை தூக்கி ஓரம் விடும்போது, நீ லைசன்ஸ் இல்லாத வண்டி எடுத்துகிட்டு தெரு உள்ள எந்த பப்ளிக் யாருக்குமே டிஸ்டர்ப் கிடையாது, தெருக்குள்ளே இருக்குது அந்த கடையே தெருக்குள்ளே தான் இருக்குது.
வீடியோ ஆதாரம்.
வேணுன்ட்டு அந்த தெருவுக்கு அவங்க ரவுண்ட்ஸ் கூட வந்திருக்கலாம். வேணுமென்ட்டே வந்து அந்த வண்டி மேலே ஒரு 11,500 ரூபாய் ஃபைனை போட்டு, நீ லைசன்ஸ் இல்லாத வண்டி எடுத்துட்ட, மிரட்டி வண்டி எடுக்க சொல்கிறதே இவங்க தான். அவன் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, 11,500 ரூபாய் அந்த வண்டி மேலே வழக்கு பதிவு. ஓரம் நின்று அந்த வண்டி எடுத்து அந்த பக்கமாக விடுன்னு சொல்லிவிட்டு அந்த வண்டி மேலே ஒரு 11,500 ரூபாய் ஃபைன் போடுறாங்க. இவங்க நினச்சா எது வேணால் செய்யலான்ற மாதிரி அராஜகம் பண்ணுறாங்க. இதுக்கு வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. நம்ம கடையிலையும் நல்ல வீடியோ கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. இவங்க வந்து அராஜகம் பண்ணதுக்கு உண்டான அனைத்து இதுவும் வீடியோ ஆதாரங்களும் நம்ம கிட்டே இருக்குது. நம்ம குறுக்கு வழியில் எதுவும் போகக்கூடாதுன்றதுனால யாருக்கும் நம்ம இந்த மாதிரி மாமூல்லாம் கொடுத்தா அது தவறுன்றதுனால நம்ம கொடுக்குறதும் கிடையாது. இதை வந்து இவங்க வந்து அந்த காவல்துறை ஐயா அவர்களுக்கு, ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இவர் வந்து தனிப்பட்ட முறையில் அராஜகம் பண்ணுறதா தான் மற்ற இடத்துங்கள்லேருந்து வர தகவல், மற்ற சக வியாபாரிங்க தகவல் சொல்கிறாங்க. இந்த நபர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை சந்தித்து புகார் மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். இப்போ அவர் மீதான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐயாவை வலியுறுத்தி கேட்டிருக்கிறோம். ஐயா தவறும் பட்சத்தில் நாங்கள் தலைமைக்கு தகவல் சொல்லி மேற்படி தலைமை அறிவுறுத்தலின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல தயாராக உள்ளோம். இந்த மாதிரி லஞ்சம் வாங்கும் காவல்துறையை கண்டித்து விஜிலன்ஸில் ஒரு புகார் அளிக்கலான்னு இருக்கோம்.